வணக்கம். ஓம் குருவே போற்றி. Welcome to SRY-YOGAM. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா யோக ஞான சாஸ்திர திரட்டல் பார்த்திங்கன்னா ஐந்தாம் பாகம். ஐந்தாம் பாகத்தில் பார்த்திங்கன்னா பதஞ்சலியார் சூத்திரம் 20 அப்படிங்கிற பாடல்கள் பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நல்லா பதஞ்சலியார் பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன் மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் தமிழில் பாருங்கள் சூப்பராக எழுதியிருக்காரு. அவர் நல்ல தமிழர்கள் தான், தமிழ்லேருந்து போனவங்க தான் பார்த்திங்கன்னா எல்லா இந்தியா ஃபுல்லாக வந்து எல்லா சித்தர்களும் பார்த்திங்கன்னா எல்லா மொழியும் தெரிஞ்சவங்க. ஆனால் தமிழ் மொழியில் புலமை பெற்றவங்க. அதனால் ஒரு பதஞ்சலியார் சூத்திரம் இந்த பாடல்களை பார்ப்போம். துறையறியும் பதஞ்சலிதன் சூத்திரத்துள் ஏமவித்தை ஆதி என்ற வஸ்துவுப்பை இதையறிய மாட்டாமல் ஏங்கினாரே அப்படிங்கிறார். அதாவது பார்த்திங்கன்னா இந்த பதஞ்சலி சூத்திரத்துக்குள்ளே இருக்கிற துறையறியும்னா என்னென்ன என்னென்ன விஷயங்கள் ரகசியங்களை வந்து அறியக்கூடிய இந்த பதஞ்சலி சூத்திரத்துக்குள்ளே ஏம வித்தைக்கு ஆதி என்ற, ஏம வித்தைங்கிறது சொல்கிறாரு பாருங்க, தங்கம் பண்ணுற வித்தை. தங்கம்னா உங்களுக்கு வந்து உள்ள செய்கிறது, ரசவாதம் உள்ளே செய்கிறது. ஏம வித்தைனாவே பார்த்தீங்கன்னா ரசவாதம், தங்கம் செய்கிற வித்தை. ஏமம்னா தங்கம். அப்போது ஏம வித்தைக்கு ஆதி என்ற இந்த ஏம வித்தைங்கிற ரசவாதத்துக்கு பேஸ், அதை ரசவாதம் செய்யறதுக்கு உண்டான முக்கியமான விஷயம் ஆதி. அதுக்கு மூலப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வஸ்து உப்பை அப்படிங்கிறார். அப்போ அந்த வஸ்து உப்பை இதையறிய மாட்டாமல் ஏங்கினாரே அப்படிங்கிறார். அப்போ இந்த தங்கம் பண்ணுற உள்ளுக்குள்ள தங்கம் பண்ணுற வித்தைக்கு தேவையான வஸ்து உப்பு அப்படிங்கிறத பற்றியே தெரியாமல் ஏங்கினார்கள் எல்லாரும். அப்போ வஸ்து உப்புங்கிறது அந்த மூலப்பொருள். அப்போ வஸ்து உப்புங்கிறது பார்த்திங்கன்னா வெளியே கிடையாது, இது வந்து உள்ளுக்குள்ளே தான் சொல்கிறாரு. ஏம வித்தைங்கிறது உள்ளதான் சொல்லிட்டு இருக்காரு. ஏங்கினார் வஸ்து உப்பை கண்டார் போல இதனாலே இருக்குது என்பார் எதுதான் என்றால் பாங்கியர்கள் தீட்டம் என்பார் விந்தாம் என்பார். அப்போ பார்த்துக்குங்க, அதாவது வஸ்து உப்பை கண்ட மாதிரி, வஸ்து உப்புனா என்னன்னு தெரிஞ்ச மாதிரி பேசுவானுங்களாமா, அதாவது ஏமாத்துறவங்க. இதனாலே இருக்குது என்பார் எதுதான் என்றால் இதனால அதனாலேன்னு சொல்லுவானுங்களாமா. எதனால அப்படின்னு கேட்டோம்னா வஸ்து உப்பு வந்து எதனால என்ன அப்படின்னு கேட்டோம்னா பாங்கியர்கள் தீட்டு அப்படின்னா பெண்களுடைய தீட்டு அதுதான் வந்து வஸ்து உப்பும் பண்ணலாமா, விந்து அப்படின்னு பண்ணலாமா. 12ம் 16ம் பருவம் என்பார் அப்படின்னு பண்ணலாமா. அதாவது பார்த்தீங்கன்னா தாங்கி வளர்த்திட்டதலை திட்ட தலைப்பிள்ளை என்பார். தாங்கி வளர்த்திட்ட தலைப்பிள்ளை என்பார். தலைப்பிள்ளைகள், அந்த தலைப்பிள்ளையை வந்து தலைப்பிள்ளை மண்டையோடு தலைச்சம்பிள்ளையோடைய செத்துப்போன தலைச்சம்பிள்ளையோட மண்டையோட்டை அரைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக சொல்லிட்டு இருப்போம் இல்லாமா. சமாதியிலே வைத்திருக்கும் தலையோடு என்பார். அதாவது சமாதியில் வந்து மண்டையோடு இருக்குது பாருங்க, அதுன்னு சொல்லுவானுங்களாமா. வஸ்துப்புக்கு என்னன்னு கேட்டோம்னா இந்த மாதிரிலாம் சொல்லுவானுங்க. பெண்கள் தீட்டு, விந்து, அப்புறம் தலைப்பிள்ளை தலைச்சம்பிள்ளை வந்து செத்து போச்சுன்னா அது, அப்புறம் அந்த சமாதியில் இருக்கிற மண்டையோடு அப்படிங்கிற தூங்கையிலே சொற்பனத்தில் ஆகி வந்து சொன்னதென்பார் பூடென்பார் சுகி என்பாரே.
அதாவது தூங்கையில் வந்து இவனுக்கு கனவுல வந்து ஆயி வந்துன்னா அம்மன், அதாவது சக்தி வந்து சொல்லிச்சாம இவனுக்கு வந்து அந்த ஆத்தாலே வந்து சொன்னாங்க, எனக்கு தூக்கத்தில் கனவுல வந்து சொன்னாங்க, இதுதான் பூடு, அதாவது ஒரு ஏதோ ஒரு வேறு பட்டை எதை வேணாலும் சொல்லுவானுங்களாமா, இதுதான் வந்து வஸ்து உப்பு அப்படின்னு வந்து எனக்கு அம்மன் வந்து கனவுல சொல்லிச்சு, ஆத்தா கனவுல சொன்னா, எனக்கு வந்து கனவுல வந்து வள்ளலார் வந்து சொன்னார், எனக்கு வந்து எனக்கு அசரீரி கேட்டுச்சு, எனக்கு மனசுக்குள்ள வந்து போகர் சொன்னார், முருகப்பெருமான் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா புழுவானுங்களாமா. வஸ்து உப்பு என்னன்னு கேட்டால் இப்படியெல்லாம் வந்து பித்தாட்டம் பேசிட்டு இருப்பானுங்க அப்படிங்கிறது. சுகி என்பார் கோழி முட்டை கிழிஞ்சி ரெண்டும் சுத்தசலமானாக்கள் தொழிலாம் என்பார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோழி முட்டை தான் வேணும். அண்டா அண்டன்னு இந்த அறவுரை ஞானம் தேடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ரசவாதம் தேடுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்டம்னாவே கோழி முட்டை, கோழி முட்டையில் வெள்ளைக்கரு மஞ்சக்கரு இதை எடுத்து அரைக்க வேண்டியது. அப்புறம் சுத்த ஜலமானாக்கள், அதை வந்து சுத்த ஜலமாக பண்ணிட்டோம்னா அதுதான் வந்து நம்ம செய்கிற ரசவாத பழிக்கு இப்படின்லாம் கதை சொல்லி திருவானுங்க. தகை என்ன புலிதானே பலமாம் என்றும், அப்போ புலிதானே என்று சொல்லி புலிதானே பலமாம் என்றும் அவரை புலி எடுத்துக்கணும். சாரம் என்றும் மூத்திரமே உப்பாம் என்றும் பார்த்துக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மூத்திரமே உப்பு, அப்போ பார்த்தீங்கன்னா சிறுநீர். இப்போ இங்கே நம்ம வர்மக்கலை ஆசனம்னு சொல்லிட்டு இருப்பார், மூத்திரம் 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 மூத்திரம்னு மனித மூத்திரத்தை தான் பார்த்தீங்கன்னா இவனுக்கு உப்புன்னு சொல்லிட்டு திரிவானுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ அது கிடையாதுன்னு இங்கே பதஞ்சலியாக சொல்கிறார். அதுக்கெல்லாம் இந்த பாடல்கள் சாட்சி. குகை என்ன செவி நெஞ்சும் கண்ணீர் என்றும், அப்போ பாரு, குகை என்ன செவி நெஞ்சும் கண்ணீர் என்றும், கண்ணில் வர நீரும் பல பேர் இவங்க வந்து இவங்க புரியாமல் பல பேரை சொல்லிட்டு இதை வந்து இதுதான் அப்படின்னு சொல்லுவானுங்க. தெளிந்தவர் போல் சித்தர் சொன்ன சூத்திரத்தில் சிக்கறுத்து பாராமல் ஜகத்துள்ளோர்கள். பாருங்க, தெளிந்தவர் போல் சித்தர் சொன்ன சூத்திரத்தில், சித்தர்கள் சொன்ன சூத்திரத்தில் தெளிந்து சிக்கறுத்து பாராமல் ஜகத்துள்ளோர்கள் அழுந்தியதில் உத்தி பண்ணி பாராமல் தான். அதாவது சித்தர் சொன்ன சாஸ்திரத்தை வந்து சிக்கறுத்து பாராமல் அதில் இருக்கிற அதை வந்து நல்லா தெளிவாக பார்க்காம நான் மறுபடியும் மறுபடியும் படித்து புரிஞ்சுக்காம அதில் இருக்கிற குழப்பமெல்லாம் நீங்கிற அளவுக்கு படித்து புரியாமல் அழுந்தியதில் உந்தி பண்ணி பாராமல் தான், அழுந்தியதில் உத்தி பண்ணி பாராமல் தான் அப்படிங்கிறதுனால அதில் ஆழ்ந்து படித்து அதில் வந்து அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சி அது என்னன்னு பார்த்துட்டு அவரவர்கள் நினைத்தபடி கட்டு பார்த்து, அதாவது இப்படியெல்லாம் பார்க்காம சித்தர் நூல்களை வந்து நல்லா ஆராய்ந்து, அதாவது சிக்கரித்து பார்த்து, அதாவது அது குழப்பமெல்லாம் இல்லாத அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் பறித்து படித்து புரிஞ்சு அப்படி பார்க்காம அவரவர்கள் நினைத்தபடி கட்டு பார்த்து அவனவனுக்கு என்னென்னு தோணுதோ இந்த நூல்களை பார்த்து அவனவனுக்கு என்ன தோணுதோ. ஒருத்தன் பார்த்தா மூத்திரத்தை குடிச்சு காய்ச்சி குடிங்கிறான், ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இந்த மண்டையோட்டை அரைச்சி குடிம்பான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனவன் நினைத்தபடி கட்டுப்பார்த்து இழந்தை சொல்லாம் என்று சொல்லி நூல் வெறுத்து. இதுதான் சூப்பரான லைன். இழந்தை சொல்லாம், இழந்தை சொல்லாம் என்று சொல்லி நூல் வெறுத்து, அதாவது இழந்தை மாதிரி ஒரு புளிப்பு, இந்த என்று சொல்லி நூல் வெறுத்து இந்த சித்தர்கள் சொல்லி இந்த பாடல் சொல்லிக்கிறதுல ஒரு அவ்வளவு புளிப்பாக இருக்குது, கசப்பாக இருக்குதுங்கிற மாதிரி அது அவங்களுக்கு பிடிக்காம அந்த நூலை வெறுத்து இப்போ நிறைய பேர் அது பண்ணுறானுங்க. பார்த்தீங்கன்னா சித்தர் நூல்கள் படிக்க மாட்டானுங்க. வாங்கி புக்கை வாங்கி ஓரமாக வச்சு போட்டு இவனுக்கு வந்து இவனுக்கு கதை விட ஆரம்பிச்சிருவானுங்க. கேட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு படிக்கணும்னா குறைஞ்சது 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது. இவனுக்கு எடுத்து வாங்கிட்டு வந்து வச்சோன்னே பார்த்தீங்கன்னா அந்த புக்கு திறந்து கூட பார்த்துருக்க மாட்டானுங்க. ஆனால் ஞானம் பேச ஆரம்பிச்சிருவானுங்க. வந்து உட்காந்துட்டு இஷ்டத்துக்கு வாயில் வரதெல்லாம் உளர ஆரம்பிச்சிருவானுங்க. அப்புறம் நான் பாட்டு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிருவானுங்க. தப்பு தப்பாக பாட்டை வேற தப்பு தப்பாக விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இது கேட்கற காலின்னு வச்சுக்கோங்க, இவனுக்கு சொல்கிற தப்பு தான் பார்த்தீங்கன்னா கரெக்டுங்கிற அளவுக்கு ஆயிடும். அதனால தான் நாம் வந்து கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி தேடி தேடி ஞான சூன்யங்களை மண்டை மண்டையே கொட்டுறோம். அது எவ்வளோ பெரிய தாடியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பைத்தியமாக இருந்தாலும் சரி, நூல்களை படிக்காமல் இங்கே கரெக்டாக சொல்கிற பாருங்க, இழந்தை சொல்லாம் என்று சொல்லி. அப்போ அவ்வளவு கசப்பாக இருக்குது உனக்கு. ஏன்னா புரியல உனக்கு. புரியாதனால பார்த்தீங்கன்னா சித்தர் நூல்கள் அவ்வளோ கசப்பாக புளிப்பாக இருக்குதாமா. அதை நூலை வெறுத்துருவானாமா. இல்லறமே நல்லறம்னு இருந்தார் கூடி, அதாவது நூலை படிக்கிறதே வேஸ்ட்டு, இது ஒன்றுமே புரியல, சரியில்லைன்னு சொல்லிட்டு இல்லறத்துலேயே இருந்துக்குவானுங்களாமா. அதான் நல்லறோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே இருந்துக்குவானுங்களாமா. பொண்டாட்டிக்கு நான் மனைவி நலவேற்பு நான் இதை போட்டுக்குவானுங்க. அப்புறம் இல்லைன்னா பொண்டாட்டிக்கு கூட்டிகிட்டு வாமானுங்க, சித்தவத்தை வேணுமானுங்க, பொண்டாட்டியும் கூட்டிகிட்டு வாமானுங்க. இப்போ இவனுக்கு தான் வந்து இந்த அறகுறையை புரியாதவங்க, இந்த நெறி சித்தர் நெறி புரியாதவங்க தான் இந்த வேலையில பண்ணுறது. உட்காந்துட்டு பொண்டாட்டிக்கு மாலை போட்டு உட்காந்துட்டு இது ஒரு விழாவை எடுக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது உட்காந்துட்டு நீங்கள் பொண்டாட்டி கூட்டிகிட்டு வந்தால் சொல்லிக் கொடுப்பாங்கிறது. இதெல்லாம் அறகுறைகளுடைய ஞானமாக இருக்கும், அறகுறை முட்டாள்களுடைய ஞானமாக இருக்கும். பாருங்க, இல்லறமே நல்லறம் என்று இருந்தார் கூடி கழித்த பிணம் போல் மெலிந்து சிலது பேர்கள் கானகத்து மலையிடத்தும் கருதினாரே. கழிந்த பிணம் பாதி வெந்த பிணமாட்ட பார்த்தீங்கன்னா போல் மெலிந்து பணம் வந்து பார்த்தீங்கன்னா பாதி மெலிஞ்சு, அதாவது பாதி வெந்த பணமாட்டு எலும்பு கூடாட்டாகி அப்படி சில பேர் பார்த்தீங்கன்னா மலையில் போய் காட்டுக்குள்ளேயும் மலையிலும் போய் இருப்பானுங்களாமா. அது வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வேஷம் போட்டு திருவண்ணாமலையில் சுற்றிட்டு இருக்கானுங்க. நம்ம ஒருத்தர் இருப்பார், நம்ம நாகராஜ், ஓம்கார் நாகராஜ். அவர் எப்படி காட்டுக்குள்ளே போய் இருப்பார், அப்புறம் ருத்ராட்சம் போட்டுக்குவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து இருப்பார். திருவண்ணாமலையில் இருக்கிற காரணமே பார்த்தீங்கன்னா சுற்றி அன்னதானம் வந்து அருமையாக போடுறாங்க, வேலை வேலைக்கு சோறு கிடச்சிரு, ஒரு வேலையும் இல்லை. இதுக்கு தான் முக்கால்வாசி பேர் இங்கே வேஷம் போட்டு உட்காந்துருக்காங்க. திருட்டு பசங்க தான் சோத்துக்கு தான் உட்காந்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கானகத்து மலை இடத்துல காட்டுக்குள்ளே போய் இப்படி மெலிஞ்சு பணம் பாதி வந்து பணமாட்டு இருப்பானுங்க. கருதினார் சிலது பேர் குருத்தான் வந்து, பாருங்க, கருதினார் சில பேர் குருத்தான் வந்து காட்டுவார் என்று சொல்லி சூத்திரத்தை, காட்டுவார் என்று சொல்லி சூத்திரத்தை குருவிய கிழித்தெறிந்து வீண்வாய் பேசி உழன்று தவிப்பார்கள் அதில் அனந்தம் பேர்கள். பாருங்க, அதாவது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, குருவே வருவார், குருவே வந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு, முருகப்பெருமானே எனக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு, அவரு தான் குரு, மற்றவங்கெல்லாம் வந்து எனக்கு கிடையாது, போகரே வந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு, அகத்தியரே வந்து எனக்கு வீட்டில் வந்து உன்னை தம்பி அப்படின்னு தட்டி எழுப்பி சொல்லிக் கொடுப்பாரு, மற்றவங்கெல்லாம் எனக்கு சும்மா அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அப்படி சில பேர் வீண்வாய் பேசி உருவியே கிழித்தெறிந்து சூத்திரத்தை கிழித்தெறிந்து இந்த நூலெல்லாம் தூக்கி வீசிட்டு எனக்கு நான் டைரெக்டாக முருகர் எனக்கு சொல்லிக் கொடுப்பார், எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நான் பிறக்கும் போதே ஞானம் எனக்கு அப்படியே குழந்தையே இருக்கும்போதே நான் வந்து ஞானத்தோடையே பிறந்து அப்படிங்க அந்த 9 மாதத்தில் ஒருத்தர் நடந்தான் பாருங்க, அந்த மாதிரி இந்த 9 நாளில் ஒன்று இந்த கிறிஸ்டின் பாயிண்ட் வந்து சொல்லுவானே, 9 நாளில் நான் வந்து நடந்தேன் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தேடலில் இருந்தேன், நான் வந்து 10 வருஷம் தேடலில் இருந்தேன், வயசே 10 தான் இருக்கு உங்களுக்கு, ஆனால் 15 வருஷம் தேடல் இருந்தேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அறகுறை முட்டாள்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் வீணாக போய் கிழித்தெறிந்து வீண்வாய் பேசி உழன்று தவிப்பார்கள் அனந்தம் பேர்கள். பார்த்தீங்கன்னா அதிக அனந்தம் பேர்கள், அதாவது அதிக நிறைய பேர்கள் இப்படி உழன்று தவிப்பார்கள், ஒரு வழியும் புரியாமல் அரை வழி பாதி வழியில் சிக்கிட்டு வீணாக போய் முழிப்பானுங்க. மருகினார் சிலது பேர் வாதவித்தை வந்தவர் போல் சொல்லி இவர் பிழைப்போம் என்று. பாருங்க, வாதவித்தை வந்துருச்சு அப்படின்னு திருட்டு பசங்க சில பேர் பார்த்தீங்கன்னா பிழைப்பார்கள். இப்படி சொல்லி ஏமாற்றி பழைக்கலாம், வாதம் வந்து நான் ரசவாதம் பழகிட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு வந்துருச்சு, தங்கம் பண்ணுங்க இப்படின்னு சொல்லி அது அநாயகமாக இருக்கிறான். தமிழ்நாட்டில் வந்து நிறைய வெளிநாட்டிலேருந்து மலேசியாவிலேருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் விட்டுட்டு போயிருக்காங்க. இங்கே இருக்கிற திருட்டு பசங்கிட்ட தங்கம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், மாந்திரிகம் பண்ணுறேன்ட்டு இங்கெல்லாம் திருடிட்டு விட்டுருவானுங்க. அப்படி நிறைய பேர் பிழைக்கிறார்கள். உருகினார் யோகதண்டும் காயாசங்கள் யோக நிஷ்டை பெற்றவர் போல் உருக்கொள்வாரே. இது வந்து நம்ம ஓம்கார் நாகராஜ், நம்ம ஓம்கார் நாகராஜ் தான் பார்த்தீங்கன்னா அந்த வேஷ ருத்ராஜா அது இதுன்னு போட்டுக்கிட்டு அந்த ஃபுல் வேஷத்தில் இருப்பார். அதான் காயாசங்கள் யோகனிஷ்டை பெற்றவர் போல் உருக்கொள்வார். அப்படியே யோகனிஷ்டை வந்தவன் மாதிரி யோக தண்டும் அந்த காவியும் உடையும் போட்டுட்டு அப்படியே ஒரு உருவத்தை மாற்றிக்குவானுங்க. அந்த ஷோ பண்ணிக்கிறது வேஷம். அதை சொல்கிறாரு. கொல்லுவார் ஜபமாலை கையில் ஏந்தி எடுத்துக்குவானுங்களாம்மா, ஜபமாலை ருத்ராட்சத்தை எடுத்துக்குவானுங்க. குரடமிட்டு நடை நடைப்பார் குகையில் காப்பார். அப்போ அப்படியே நடந்தே தான் போவானுங்க. காடு மேலெல்லாம் நடப்பானுங்க, குகையில் காப்பாருங்க, போய் குகையில் உட்காந்துக்குவானுங்க, குகையை காப்பானுங்களாம்மா, குகைக்கு போய் காவல் காத்துட்டு போனாங்களாம்மா. பாருங்க, வில்லுவார் வாதமோடு யோக ஞானம் வேதாந்த அதீதம் விசாரித்தோர் போல். பாருங்க, வில்லுவார் வாதமோடு வாத யோக ஞானம் எல்லாத்தையும் பேசுவானுங்களாம்மா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவானுங்க. வேதாந்த அதீதம் விசாரித்தோர் போல், அதான் வேதாந்தத்துடைய எல்லா எக்ஸ்டன், அதாவது எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் இருக்குது அத்தனையும் தெரிஞ்சவன் மாதிரி வந்து பேசுவானுங்களாம்மா. அப்படி ஒரு இன்டெலிஜென்ட்டாக பேசுவாங்க இல்லை, தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க இல்லாமா. நிறைய இருக்காங்க யூடியூப் போகிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த 2 லைன் கூட புரியாதுங்களுக்கு. ஆனால் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா நேராக நம்ம ஆண்டவர்கிட்ட பேசுகிறோம் அந்த மகாமுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு மட்டும்தான் சொன்னார் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுவாங்க.
துள்ளுவோர் உபதேசம் செய்வோம். உபதேசம் அது மகாமுக்கு டெய்லியும் வந்து 3-4 வீடியோ போட்டுருவான். பார்த்தீங்கன்னா ஏன்னா விட்டாச்சுன்னா அவன் மறந்துடுவாங்க. இவன் திருட்டு பையனுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டே வருது, கேட்க மாதிரிங்கிறத மூஞ்சி பார்த்தாவே தெரிஞ்சுக்கிறாங்க எல்லாரும். அதனால பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதோ ஒரு வீடியோ சம்மந்தமில்லாத ஒன்று டாபிக் போடுறது, இவன் பழைய பேசும் நாயத்தை ஏதோ ஒன்று எடுத்து உள்ளே போட்டுற வேண்டியது. அப்புறம் பிச்சை போடுங்க, நன்கொடை கொடுங்க, பிச்சை போடுங்க, இது ஒரு விளம்பரம் போட்டுருவான். இன்கம் டேக்ஸ் ரிலீஃப் கொடுக்குறேன், அது ஒரு விளம்பரம் போட்டுருவான். இப்போ இவனுங்கெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா துள்ளுவார் உபதேசம் செய்வோம். அப்படியே உபதேசம் பொழிவானுங்களாம். அந்த மெட்ராஸில் இருக்கான் பாருங்க, இந்த பன்னி மூஞ்சி பையன் ஒருத்தன், சிவயோகின்னு ஒருத்தன், அவன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு இதுதான் வேலை. வாயை திறந்தாலே ஏதோ ஒரு குப்பை நாயும் பேசிக்கிட்டே இருப்பான். எல்லாம் தெரியுமாமா அவனுக்கு. அவனுக்கு முதல்ல கீழே உட்கார கூட தெரியாது ஒழுங்கா. ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் பேசுவான், இஷ்டத்துக்கு பேசுவான். பார்த்தீங்கன்னா எல்லாம் அதை பண்ணு இதை பண்ணு, மனுஷன் சந்தோஷமாக இருக்கிறது மட்டும்தான் எனக்கு முக்கியம் அப்படிம்பான். அவன் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மக்கள் எல்லாம் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷமாக இருக்குன்னா உங்கள்கிட்ட எதுக்குடா வரணும், அவன் சந்தோஷமாக இருந்துக்குவான்ல. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீ சொல்லிட்டு அதோட முடிஞ்சுது, உன்ற உபதேசம் அவ்வளோதானே, எல்லாரும் சந்தோஷமாக இருக்குவான், முடிஞ்சுதா? அப்புறம் உங்கள்கிட்ட என்ன வேலைன்னு நான் கேட்குறேன். நீ அப்புறம் என்ன கேட்க மாட்டேன்னு பேசுகிறவன் வந்து கட்டடம் கட்டுங்கிற, வேலை செய்யுங்கிற, கட்டட வேலை செய்யுங்கிற. அப்போ இவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களை எப்படி ஏமாத்துறதுங்கிறத தெரிஞ்சு வச்ச திருட்டு பசங்க. அதாவது கொஞ்சம் நஞ்சம் மூளை இல்லாத, கொஞ்சம் அறிவு குறைவாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஏமாத்திடுவானுங்க. அப்போ இவனுக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ஏமாளி போய் சிக்கிக்கிறானுங்க, எல்லாத்தையும் உருவிட்டு கோமணத்துலேருந்து உருவிட்டு விட்டுருவானுங்க. இவனுக்கு வந்து மக்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக 1 லட்ச ரூபா ஃபீஸ் வாங்குறானுங்க. மக்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக இவன் அப்படி வந்து மனசு வந்து இவன் வந்து 1 லட்ச ரூபா ஃபீஸ் வாங்கி சொல்லி கொடுக்குறானாமா. இது எல்லாம் வந்து நம்ம ஆளுகளுக்கு அறிவு வேணும், போகிறவனுக்கு அந்த அறிவு வேணும். போயிட்டு சிக்கினதுக்கப்புறம் ஐயோன்னு கத்தி ஒரு யூஸும் இல்லை. அப்போ பாருங்க, இவனுக்கு பற்றியே பேசியிருக்காரு. துள்ளுபுற உபதேசம் செய்வார்கள். சூதமணி கட்டுகிறேன் தொழிற்பார் என்பவன். சூதமணி கட்டுவானாமா. நம்ம மர்மக்கலையாசான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் ரசவாத லிங்கம் பாரு. அப்போ இப்போ ஏதாவது லிங்கம் பார்த்தீங்க, லிங்கம் பண்ணி ஏதாவது வித்துட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா லிங்கம் பண்ணுறேன், பாசான லிங்கம், அந்த லிங்கம் பண்ணுறேன், இந்த லிங்கம் பண்ணுறேன், ரசமணி கட்டுறேன், இதெல்லாம் பார்த்துங்க. சூதமணி கட்டுகிறேன் தொழிற்பார் என்பார். பார்த்துங்க, இவர் வந்து நான் ஈஸியாக கட்டிடுவேன், அதை உருக்கி கட்டிடுவேன், இதை உருக்கி கட்டிடுவேன், தள்ளுவார் பொருளாசை நமக்கே என்பார்களாம். அப்போ தள்ளு நம்மளுக்கு பொருளாசையே கிடையாது அப்படின்னு. எனக்கு காசு மேலே, எனக்கு காசை பற்றியெல்லாம் எனக்கு இதே கிடையாதுங்க, காசு மேலே எனக்கு ஆசையே இல்லைன்னு சொல்லுவானாமா. சவுக்கார குரு முடிக்க தனம் என்பாரே. அப்போ சவுக்கார குரு முடிக்கிறதுக்குன்னா அந்த அந்த மாதிரி அந்த விஷயத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு காசு கொடும்பானாமா. தனம் என்பாரே, அதை சொல்லி கொடுக்கணும்னா எனக்கு காசு கொடு அப்படிம்பானாமா. கர்ப்பமுண்டு பெண்ணாசை கண்டோம் என்பார் அப்படிங்கிறான். கர்ப்பமுண்டு பெண்ணாசைன்னா இந்த காய கர்ப்பத்தினால பார்த்தீங்கன்னா அந்த உடம்பை வலிமையாக்கி பரியங்க யோகா இந்த மாதிரி விஷயத்துல நாங்கள் வந்து பயங்கரமான ஆளுங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருப்போம் நாம. இப்போ பார்த்தீங்கன்னா மனம் என்ன வாய் புரட்டும் கை புரட்டால், அந்த வாய் புரட்டு பித்தலாட்டம், கை புரட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை செய்கிறது, ரசமணி செய்கிறது, அதை செய்கிறது, இதை செய்கிறதுன்னு எல்லா பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு வாயில் வர்றதெல்லாம் பித்தலாட்டம் பேசிக்கிட்டு வாய் புரட்டு வாதவித்தை போர்க்காட்டி மயக்கம் செல்வார். இதெல்லாம் வாதம் தெரிஞ்சவன் தான் பண்ண முடியும். பாருங்க, இந்த கல் கட்டி ஆகுது, இந்த ரசமணி கட்டுது, பாதரசத்தை இப்படி பண்ண, இது வந்து சுண்ணமாயிருச்சு அப்படின்னு சொல்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா மயக்கம் செய்வார். மக்களை மயக்கம் பண்ணுறது, இவன் நம்பி வரவங்களை ஏமாத்துறது தான் வேலை.
தினமிந்த படிதானே உலகத்துள்ளே ஜீவனங்கள் செய்வார்கள் சிலது பேரே. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உலகத்துக்குள்ள நிறைய பேர் ஜீவனம் செஞ்சுட்டு வர்றான் அப்படின்னு இவர் சொல்றாரு. சிலது பேர் பிரம்ம வித்தை பொய் என்பார்கள். இவனுக்கு சில பேர் என்ன பண்ணலாமா, பிரம்ம வித்தையே பொய் அப்படிம்பாங்க. இந்த சித்தர் ஞானமே மெய்ஞானமே பொய், இது வந்து வந்து பொய், வள்ளலார் தான் சொல்லிக்கிறாரு, மற்றவனுக்கெல்லாம் தெரியல, சித்தர்கள் சொல்றதெல்லாம் பொய்ன்னு. இந்த அருண் புராஷன் ஒரு மடையன் இருக்கிறான் பாருங்க, அவன் அந்த வள்ளலார் வந்து அவன்கிட்ட மட்டும் தான் பேசுவார். வள்ளலார் பின்னால் வந்து அவனை சொன்னாராமா, நீ என்னவன் அப்படின்னு சொன்னாராமா. நான் ஃபோன் பண்ணி உடனே கேட்டேன், என்ன சாமி நீங்கள் இப்படி சொன்னீங்களாமான்னு கேட்டால், நான் நீ கிறுக்கன்னு தான் சொன்னேன், நான் கூப்பிட்டான் நீ கிறுக்கன் அப்படின்னு தான் சொன்னேன் தம்பி, அவன் வந்து நீ என்னவன் சொல்லி மாத்துறான், அவன் எங்கிட்டயே பித்தலாட்டம் பண்ணுறான்னு வள்ளலார் சொல்கிறார். அப்போ இது எதை நம்புறது சொல்லுங்கள்? வள்ளலார் என்கிட்ட அப்படி தான் சொன்னார். நான் வந்து அவனை நீ ஒரு கிறுக்கன்னு தான் சொன்னேன், அவன் வந்து நீ என்னவன் அப்படின்னு சொல்லி இவன் எல்லாம் அவன் வள்ளலாரே பைத்தியக்காரன் பண்ணுறான். வள்ளலாருக்கே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இவன் பேசுகிற பொய்யில அந்த இந்த மாதிரி ஆளுகள் இருக்காங்க. பிரம்ம பற்றியே பொய் பண்ணலாமா, அப்போ சித்தர்கள் பொய், ஞானம் பொய், அது பொய்ன்னு பேசுவாங்க இல்லாமா. சித்த சுத்தி ஆனவரை தெரிய போமோங்கிறது. அந்த பொய்யெல்லாம் சொல்கிறத இருக்கட்டு, சித்த சுத்தி அடைஞ்சவனை இந்த காய சித்தி அடைஞ்சவங்களை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு பதஞ்சலியார். தொலையாதே பூமியிலே அறிவு கொண்டு சோதித்தார் கோடியிலே ஒருவன் உண்டு. பாருங்க, பூமியில வந்து நீ வந்து தேடி தேடி அலைஞ்சு வீணா போகாத, உன்ற அறிவை வச்சு யூஸ் பண்ணி வீணா போகாத. சோதித்தார் கோடியிலே ஒருவன் உண்டு, கலகமிடா நற்சீடன் அறிந்து கொண்டால் காந்தமயம் இழுப்பது போல் கலந்து கொள்வார். பாருங்க, அதாவது கோடியில ஒருத்தர் இருப்பான் நற்சீடன், நல்ல சீடன் ஒருத்தன் வந்து கோடியில ஒருத்தன் இருப்பான். அவனை தெரிஞ்சிட்டாங்கன்னா காந்தமயம் இழுப்பது போல் கலந்து கொள்வார். காந்தம் எப்படி இரும்பு இழுக்குமோ அந்த மாதிரி அவங்க மேலவர்கள் பார்த்தீங்கன்னா குருமார்கள் வந்து அந்த சீடனை வந்து இழுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாரு. மலை என்ன, உலகம் என்ன, வனம்தான் என்ன, மலையில் இருந்தா என்ன, உலகத்தில் இருந்தா என்ன, காட்டுக்குள்ள இருந்தா என்ன, மௌன வித்தை அறிந்திருக்கும் வகையாளுக்கு. மௌன வித்தை தெரிஞ்சவனுக்கு மலை, காடு, டவுனு, கிராமத்தில் இருக்கிற, காட்டுக்குள்ள இருக்கிற, எங்கே எதுவும் கிடையாது, அவனுக்கு எல்லாம் ஒன்று தான். மௌனம் தெரிஞ்சவனுக்கு எந்த விதமான ஒரு இது தடையும் கிடையாது. இந்த இடத்துல இருந்தால் தான் வரும், இந்த இடத்துல இருந்தா எந்த தடையும் அவனுக்கு கிடையாது. வகையிருந்த பெரியோர்கள் மலையில் உண்டு, வனத்தில் உண்டு, ஜெகத்தில் உண்டு, வாழ்ந்தாலும் தான். பார்த்துங்க, அதாவது வகையறிந்த பெரியோர்கள், இந்த மௌன வித்தை தெரிஞ்ச, இந்த மெத்தடு தெரிஞ்ச, இந்த யோகம் தெரிஞ்ச, சிவயோகம் தெரிஞ்ச பெரியோர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க மலையிலும் இருக்கிறாங்க, வனத்திலும் இருக்கிறாங்க, உலகத்திலும் இருக்கிறாங்க. வாழ்ந்தாலும் தான் பகையணுகா உறவு கொள்ளார், உலகாசாரம் பந்தம் விடார், கர்மானுபவத்தில் சிற்கார். பார்த்துங்க, அதாவது பகை இருந்தார், அதாவது யாரு கூட பகையும் பண்ணிக்க மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சு உறவும் வச்சுக்க மாட்டாங்க. உறவு கொள்ளார், உலகாசார பந்தம் விடார்.
அப்போ பார்த்தீங்கன்னா உலகத்துக்குள்ளேயே ஒட்டியும் வாழ்கிற மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா பந்தத்தோடு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா உறவுகளோடு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க கூட ஒட்டாமையும் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கர்மானுபவத்தில் சிக்கார். கர்ம அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா சிக்க மாட்டாங்க. அதில் ஜெகம் விளையாட்டு அதில் இருக்கார், சினந்து பேசார். ஜெக விளையாட்டில் அது இருக்க மாட்டார். ஜெக விளையாட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாயை, இந்த மாயைக்குள்ளே சிக்க மாட்டாங்க. சினந்து பேசார், கோவப்பட மாட்டாங்க. நம்மளை மாதிரி அமைதியாக தான் பேசுவாங்க, யார் மேலேயும் கோவப்பட மாட்டாங்க. சிவமயம் சிவசமய விகற்பமுறார் திறந்து சொல்லார். அப்ப பார்த்துங்க, சிவசமயத்தில் இந்த சிவயோகத்தில் வந்து விகற்பமுறார். இதில் வந்து அவங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காது, தெளிவாக இருப்பாங்க. சிவயோகத்தில் தெளிவாக இருப்பாங்க. யாரு கூட பகை கொள்ள மாட்டாங்க. உலகத்தோடு ஒத்து வாழ்வாங்க. பார்த்தீங்கன்னா பந்தம் விடார். யாரு கூடயும் வந்து குடும்பத்தை விட்டு போகிறதோ, காட்டுக்குள் வர்றதோ, சொந்த பந்தங்களை விட்டுட்டு இவன் தனியாக இருக்கிறதோ, இந்த மாதிரிலாம் இருக்கு. நார்மலாக தான் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கோவப்பட மாட்டாங்க. சிவமத சிவயோகம் புரிஞ்சு தெளிவாக இருப்பாங்க. திறந்து சொல்லார். அப்போ சிவயோகத்தை வந்து யாருக்கும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. இதோட ரகசியங்களை வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அகமுறையார் ஜீவ பரமாத்மாவெல்லாம் அவராகி நிறைந்திருப்பார் ஆசான் தானே அப்படிங்கிறார். அகமுறையார். அப்போ அதாவது அகமுறையார் ஜீவ பரமாத்மாவெல்லாம் அவராகி நிறைந்திருப்பார். அப்போ பார்த்துங்க, அகம் அதாவது மனசுக்குள்ள இருக்கிறதையும் வந்து அகத்துக்குள்ள இருக்கிறத வந்து வெளிப்படையாக அவங்க சொல்ல மாட்டாங்க, ரகசியங்களை வெளிப்படுத்த மாட்டாங்க. எல்லாத்துலேயும் அவங்க நிறைந்திருப்பாங்க. அதாவது ஜீவ பரமாத்மா அத்தனை ஜீவன்லேயும் அவங்க நிறைந்திருப்பாங்க. அது அந்த ஸ்டேஜ், அந்த அளவுக்கு பெரிய ஆளு தான் ஆசான். பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைந்த ஆன்மாக்கள் இருப்பாங்க. அவ எல்லாமே நிறைந்தவங்க இருப்பாங்க. அவங்கள தான் ஆசான் அப்படிங்கிறது. ஆசான் தானே. ஆசானை கண்டவர்க்கு ஞானப்போக்கும் அப்போதே யோகத்துக்கு அருள் உண்டாகும். அந்த மாதிரி தகுதியுள்ள மௌன யோகம் தெரிஞ்ச இந்த மாதிரி கேரக்டர் உள்ள ஆசானை பார்த்துட்டிங்கனாவே கண்டவருக்கு ஞானப்போக்கும் யோகத்துக்கு அருள் உண்டாகும். அப்போதே அப்போவே யோகத்துக்கு அருளும் ஞானப்போக்கும் ஞானப்பாதைக்கு உண்டான வழியும் வந்து உடனே உண்டாகும். பேசாத மௌனம் என்ற பிரம்ம வித்தை பிடரி வெளி கண் திறந்து பிரகாசிக்கும். பாருங்க, பேசாத மௌனம் என்ற பிரம்ம வித்தை. பேசாத மௌனம், மௌனம்ங்கிறதே பார்த்தீங்கன்னா வாய் பேசாமல் இருக்கிறதுல உள்ளுக்குள்ள எல்லாமே அமைதியாயிரும். அந்த ஒளி என்றால் மௌனம். பார்த்தீங்கன்னா அப்போ அந்த மௌனம் என்ற பிரம்ம வித்தை, பிரம்ம வித்தை இதுதான் பிரம்ம வித்தை. அந்த மௌனங்கிற நிஷ்டை தான் பார்த்தீங்கன்னா பிரம்ம வித்தை. அந்த வித்தை பிடரி வெளி கண் திறந்து பிரகாசிக்கும். இப்போ வந்து நல்லா சித்திரானு பாருங்க. இந்த சித்த வித்தை பைத்தியக்காரன், இந்த யோகிக் இன்சைட்டு, இந்த அந்த தாடிக்கார பேர் என்ன நல்ல பேர், அதாவது ஆத்ம நண்பன். நம்ம தாடி ஆத்ம நண்பன், சித்தவித்தை குரூப்பு, அப்புறம் எந்த குரூப் எவன் வந்து நம்ம மகாமக்கு இருக்கான் பாருங்க, அவன் எவன் வந்து இந்த புருவமதி புருவமதின்னு சொல்லிட்டு இருக்காங்களோ அவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பிடரி வெளி கண் திறந்து பிரகாசிக்கும். இப்போ எங்கே சொல்றாரு அவர்? பிடரி வெளி கண் திறந்து பிரகாசிக்கும் அப்படிங்கிறது. அப்போ இவர் சொல்றது வந்து பீனியல் சொல்றாரு. மனக்கண்ணோட இருப்பிடம் பார்த்தீங்கன்னா பீனியல் பிடரி பக்கமாக தான் இருக்குது, புரிஞ்சுங்களா? அது நம்ம கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், பயிற்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பிடரி வழி கண் திறந்து பிரகாசிக்கும். அப்போ பிடரி பக்கமாக இருக்குது கண்.
நீங்கள் போய் உங்களுக்கு அனாட்டமியில் பாருங்கள், உங்கள் பிரெயின் அனாட்டமியில் போய் பார்த்தீங்கன்னாவே பீனியல் கிளாண்ட் வந்து பிடரி பக்கமாக தான் இருக்கும், ஃப்ரண்ட்டில் இருக்காது. அப்போ மனக்கண்ணுங்கிறது, அந்த உயிருங்கிறது, ஆன்மாங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிடரி வெளி கண் திறந்து பிரகாசிக்கிறார். எந்த இடத்துலையாவது புருவ மத்தியில் வந்து பிரகாசிக்கும்னு சொல்லிக்கிறான்னு பாருங்கள். இவனுக்கு எதை வச்சு வந்து புருவ மத்திய பாரு, இங்கே இந்த ரெண்டு புருவ பொட்டு வைக்கிற இடங்கிறாங்க. பொட்டு வைக்கிற இடத்துல ஆணி அடிச்சு தான் பார்க்கணும் போதும். இந்த திபெத்தில் வேணா ஓட்டை பண்ணி வேணா ஓட்டை பண்ணி பாருங்கடா, அங்கே வெறும் ஓட்டை தான் இருக்கும், மூளையும் கூட இருக்காது உங்களுக்கெல்லாம். நீங்கள் வந்து வந்து ஞானம் பேச வந்துடுறானுங்க இவனுங்கெல்லாம். வந்து தாடி வேறு சோடு விட்டுட்டு புள்ள பிடிக்கிறனாட்டு வந்து உட்காந்துருக்கானுங்க. நீங்கள் எல்லாம் தட்டு எடுத்துகிட்டு போய் லைனில் உட்காருங்கடா. பிச்சைக்காரனோட கோயில் போய் நீங்களும் போய் தட்டு எடுத்துகிட்டு போய் உட்காருங்க, அந்த காசாவது கிடைக்கும். இப்படி பித்தலாட்டம் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு ரோடு கோயிலில் போய் பிச்சை எடுத்தீங்களா? இந்த மாதிரி பித்தலா ஞானத்தை வந்து தப்பு தப்பாக சொல்லி பாவத்தை வாங்கி கட்டிக்கிறீங்க. கொஞ்சம் நஞ்ச பாவம் கிடையாது. ஞானத்தை தப்பாக சொன்னீங்கன்னா மற்ற பாவத்தை விட ஏகப்பட்ட சாபத்தோடு வந்து சேரும் உங்களுக்கு. அப்படித்தான் நீங்களாம் வந்து பொழப்பு நடத்திட்டு இருக்கீங்க, மானங்கெட்ட பொழப்பு. இப்போ பாருங்க, பிடரி வழி கண்டிருந்து பிரகாசிக்கும் பூசார வஸ்து உப்பு வன்னி பீஜம் புதைத்தவிடம் தனை காட்டி பொருளும் சேரும். பூசார வஸ்து உப்பு வன்னி பீஜம் நல்லா தெரிஞ்சுக்கணும். வஸ்து உப்புங்கிறது எங்கே இருக்கிறது படத்தை சொல்கிறாரு. பிடரி வழி கண்ணுன்னு சொல்லிட்டாரு, வஸ்து உப்புன்னு சொல்லிட்டாரு, வன்னி பீஜம்னு சொல்லிட்டாரு. வன்னி பீஜங்கிறதும் பார்த்தீங்கன்னா பீனியல் தான். அக்னி பீஜம்ங்கிறது அந்த அந்த இருப்பிடமே பார்த்தீங்கன்னா பீனியல் தான், பீனியல் கிளாண்டு தான். புதைத்தவிடம் தனை காட்டி பொருளும் சேரும். அதை எங்கே புதைச்சிருக்குது, வஸ்து உப்பு எங்கே புதைஞ்சிருக்குது, அது எங்கே ரகசியமாக புதைஞ்சிருக்கிற இடத்தையும் காட்டி பொருளும் சேரும். பொருளுங்கிறது உள்ள நமக்கு அந்த ஹார்மோன்ஸ் தான், உப்பு தான் சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா கேசாதி பாதம் முதல் நடுவும் தோன்றும். கேசாதி பாதம் முதல் நடுவும் தோன்றும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மனக்கண் ஓப்பன் ஆச்சுன்னா மேலே முடியிலிருந்து உள்ளங்கால் பாதம் வரைக்கும் நடுவும் தோன்றும். அப்படி நடுவுனா சுழுமுனை, இந்த உடம்போட நடுப்பகுதியான இந்த சுழுமுனை பாதை பார்த்தீங்கன்னா தோன்றும். இப்போ நினச்சிட்டு இருப்பாங்க நம்மளுக்கு வந்து எல்லாம் வந்துருச்சு, நான் 10 வருஷமாக தேடினேன், 20 வருஷமாக தேடினேன், 12 வருஷமாக நான் தேடல் இருக்கிறேன், எல்லாம் கதை விடுவானுங்க. என்ன தேடல் இருப்பானுங்க? ஊர் ஊராக கோயில் கோயிலாக போய் சமாதி சமாதி உட்காந்துருப்பானுங்க. தேடல்னா நீங்கள் சாஸ்திரத்தில் தேடணும், அவங்க எழுதி வச்ச நூல்களை தேடு, அதில் வந்து விளக்கம் வரணும். நீ ஊர் ஊராக கோயிலையும் குளத்துலையும் போய் உட்காந்துட்டு எங்கிட்ட பேசுது, பள்ளி பேசுது, அங்கே எலி நடந்து போச்சு, இந்த கதையெல்லாம் வந்து ஒன்றும் வேலையாகாது. பைத்தியத்துக்கும் கூட பார்த்தீங்கன்னா தனக்குள்ளே யாரோ பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது ஒரு வகையான பைத்தியம், புரிஞ்சுங்களா? டாக்டர்கிட்ட போனால் சொல்லுவாங்க, அவனுக்குள்ளுக்குள்ளே ஏதோ பேசிகிட்டே இருக்கிறதுனால தெரிஞ்சுக்கலாம் பைத்தியம்னு எடுத்துக்கங்க, உடனே அசரீரின்னு எடுத்துக்கூடாது. அதனால் வந்து எந்த பேய் வேணால் பேசிகிட்டு உட்காந்துட்டு உள்ளுக்குள்ள. அதனால் வந்து நீங்கள் வந்து சாஸ்திரம் தேடாமல் நீ வெளியே போய் தேடிட்டு இருக்கிறதுனால வந்து அடிமுட்டாளுடைய வேலை. அது பைத்தியத்துக்கு வந்து எப்படி வைத்தியம் பார்க்கறது? டாக்டர் தான் பார்க்க முடியும்.
பாருங்க, கேசாதி பாசம் முதல் நடுவும் தோன்றும். அப்போ இந்த நடுவுங்கிறத பேச வந்தேன் பார்த்தீங்கன்னா, நடுவுங்கிறத அந்த சுழுமுனை பாதி வந்து இவனுக்கு நினைக்கிற மாதிரி வந்து ஒரு நாள் எல்லாம் தோணாது, புரிஞ்சுங்களா? ஒரு நாள் கிளியர் ஆகிடாது, சும்மா 6 மாதம் ஒரு மாதத்தில் வராது. குறைஞ்சது 5 வருஷம், 5 வருஷம் 6 வருஷம் வாசி யோகா பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. வாசி யோகம் முறையாக தெரியாமல் இவனெல்லாம் கூட்டான் பார்க்கல, எனக்கு அது தெரியும் இது தெரியும், எனக்கு அங்கிருந்து சொல்லிச்சு இங்கிருந்து சொல்லிச்சுன்னு பண்ணிட்டு இருந்தா பண்ணிக்க வேண்டியதுதான். நீ பண்ணிக்க, ஒன்றும் தெரிய போகிறது கிடையாது. சுழுமுனை பாதி சுழுமுனை தரிசனம்னு இருக்குது. சுழுமுனை தரிசனங்களுக்கு மந்திரங்கள் இருக்குது. சுழுமுனை தரிசனம் சும்மா உங்களுக்கு கிடைச்சிடாது. இந்த உடம்போட நடுப்பகுதி எவனும் பிடிக்க முடியாது. 5-6 வருஷம் ஆகும். டெய்லி 3 நேரம் வாசி யோகம் பண்ணோன்னு 5-6 வருஷத்துக்கு மேலே ஆகும். குறைஞ்சது 5 வருஷம் ஆகும். அப்போ தான் அது அந்த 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 மந்திரங்களே வேலை செய்யும். மந்திரமே தெரிஞ்சாலே இப்போ ஓப்பன் ஆகாது. அப்போ நீங்கள் வந்து அந்த நடு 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 உடம்போட நடுப்பகுதி தோணும்னு சொல்கிறாங்கன்னா பார்த்துக்கணும், நடுவும் தோன்றும் பார்த்துக்கணும். அப்போ எவ்வளவு கஷ்டம் போதை தெரிஞ்சுக்கணும். கேசாதி வாசம் பாதம் முதல் கேசாதி வாதம் முதல் நடுவும் தோன்றும் கவனம் என்ற குளிகையது கிடைக்கும் பாரு. பார்த்துக்கணும். கவனம் என்ற குளிகை, கவனம் என்ற குளிகைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரசமணி வாசி குளிகை, வாசியினால் ஆன குளிகை பார்த்தீங்கன்னா ரசமணி. இது வந்து கிடைக்கும் பாரு அப்படிங்கிறது. இந்த குளிகை வந்து வெளியே செஞ்சு நான் வாயில் போட்டேன், நாக்குள்ளே அடக்கி வச்சுட்டேன், நான் பறந்து போனேன், அவங்க சித்தர்களை இதை செஞ்சு வாயில் போட்டுக்குவாங்க, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ இந்த மண்ணாங்கட்டியே எடுத்து வாயில் போட்டுக்கலாம், ரோட்டில் கிடக்கிற மண்ணை எடுத்து வாயில் போட்டுக்கலாம். இது உள்ளுக்குள்ள கவனம் என்ற குளிகை. கவனம்ங்கிறது கவன சித்தி, கவன மார்க்கம், இது எல்லாமே மேல் நோக்கன் மார்க்கம். மேல் நோக்கி மனசு திரும்புறதான் பார்த்தீங்கன்னா கவன மார்க்கம். கவன மார்க்கம்னா உடனே கவன சித்தின்னா அவங்க உடனே இவனுக்கு பறக்க போயிடுவாங்க. பறக்கிறதெல்லாம் வந்து 100 வருஷம் 600 வருஷம் நீங்கள் வந்து வாசி யோகம் பண்ணி அந்த ஸ்டேஜ் வந்து இந்த ரசமணியெல்லாம் நம்புனாத்தான் உடம்பு நம்பி விந்து சக்தி பூரா நிறுத்தி வச்சு ஏகப்பட்ட வேலை இருக்குது. கவன சக்தி அடையணும்னா அது வந்து காமசக்தி ஒரு துளி கூட விரயம் பண்ணாதனால மட்டும்தான் அடைய முடியுங்கிறது சித்தர்கள் சொல்கிறாங்க. அதில் எக்ஸ்பர்ட் போகர். இதில் நிறைய முட்டா பசங்க போகர் வந்து சீன பெண்களை பார்த்தாரு, அங்கே போனார் இங்கே போனார்னு அப்புறம் அறிவு கட்டவனு நிறைய இருக்காங்க. அவன் எல்லாம் சொல்ல வேண்டியது இல்லை, பேசுறதுனா பேசிக்க வேண்டியது. அப்புறம் அவர் போகருடைய சாபத்தை நேரடியாக கொடுத்துருவார். வீணாக போயிடுவானுங்க, நாசமாக போயிடுவானுங்க. அந்த அதில் வந்து எக்ஸ்பர்ட்னு சித்தர்களே சொல்கிறாங்க. பறக்கிறதுல வந்து எக்ஸ்பர்ட் ஆனவர் வந்து போகர். அப்போ அந்த சித்தி அடையணும்னா அந்த அவ்வளோ வருஷம் அவங்க தவம் இருந்திருப்பாங்க, உடம்பு அந்த அளவுக்கு மாற்றிருப்பாங்க, அந்த அளவுக்கு பயிற்சி இருக்குது. இப்போ இங்கே சொல்கிற கவனம் பார்த்தீங்கன்னா, கவனம் என்ற குளிகைனாவே பார்த்தீங்கன்னா ரசமணி ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு கவனம் வந்து மேல் நோக்கி திரும்பும். இப்போ எப்போவுமே மனுஷனோட உணர்வு பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி செஞ்சுட்டு இருக்கிற போயிடுது. எப்பவுமே மனித உணர்வு பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கியே சென்றுட்டு இருக்குது, கீழ் நோக்கியே ட்ராவல் ஆகிட்டு இருக்குது, கீழ் நோக்கி தான் இருக்குது. அப்போ அதை மேல் நோக்கி திருப்பறக்கான பயிற்சி தான் பார்த்தீங்கன்னா வாசி யோகா. இதில் வந்து கவனம்ங்கிறது அதுதான். அந்த ரசமணி ஆகும்போது கவனம் மேல் நோக்கி திரும்பும். அப்புறம் அட்வான்ஸ் லெவலில் ரசமணி ஆனால் தான். அப்போ ரசவாதம்ங்கிறது ரசமணி ஆகிறதுக்கு அப்புறம் தான் ரசவாதம். அது ரசவாதம் ஆனால் தான் ரசமணி ஆகும். அப்போ வந்து ரசமணி ஆயிடுச்சுன்னா ரசவாதம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ தான் இந்த லெவல் போகு. அவங்க சொல்கிறதெல்லாம் அப்புறம் நான் அட்வான்ஸ் லெவலில் அப்புறம் தான் புரியும். இப்போ பாருங்கள், கவனம் என்ற குழி எது கிடைக்கும் பாரு அப்படின்னு முடிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாசியோகத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா ஆசானை கண்டவீர்கள். அதாவது இந்த உண்மையான ஆசானை பார்த்துட்டிங்கன்னா அந்த ஞானப்போக்கும் யோகத்துக்கு அருளும் உண்டாகி பார்த்தீங்கன்னா பிடரி வழி கண் திறந்து பிரகாசிக்கும். சூப்பராக சொல்கிறார். பிடரி வழி கண் திறந்து பிரகாசிக்கும். அப்போ தான் அந்த வஸ்துவுடைய இடம் புரியும், அது எங்கே இருக்குதுன்னு புரியும். அப்புறம் தான் இந்த இதெல்லாம் தோணும். கேசாதி பாதம் முதல் நடுவும் தோன்றும். எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு பற்றின 100% விஷயம் புரிய வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. கவுனமன்ற குழி அதுதான் அல்டிமேட். ரசமணி குழிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா ரசவாத ஃபைனல் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் ரசமணி வந்து குவாலிட்டி ஆகும், அது அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும். அது டெவலப் ஆனதுக்கப்புறம் தான் காய சித்தி. இதெல்லாம் வருஷ கணக்காக வந்து பயிற்சி இருக்கணுங்க. அதெல்லாம் உங்கள் அவையார வந்து 66 வருஷம் சொல்கிறாங்க. அதனால் வந்து இதில் வந்து உடனே நான் நேற்று புக்கு வாங்கினேன், இன்றைக்கி ஆயிடுச்சு, நான் வந்து இப்போ 10 வருஷம் நான் தேடிட்டு இருந்தேன், 8 வருஷம் நான் வந்து அப்படியே தேடு தேடுன்னு என்ன லென்ஸ் வச்சு தேடினேன், 10 வருஷம் கழிச்சு இப்போ தான் ஒரு புக்கே வாங்கிட்டு போனேன். 10 வருஷம் தேடுவானுங்க. அப்புறம் நேற்று ஒரே ஒரு புக்கை போய் வாங்குவானுங்க. போய் தாமரையின் உலகத்தில் ஒரு புக்கை வாங்கி வச்சுட்டு அதை மோந்து மோந்து பார்த்துட்டு ஞானம் வந்துச்சுன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து விட போகிறது கிடையாது. அதனால் வந்து பேசினாவே அவங்களே மாட்டிக்குவாங்க. அதனால் வாயை திறந்தால் வாயிலேயே குத்துற அளவுக்கு பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. அதனால் நீங்கள் திரும்ப கேளுங்க, திரும்ப திரும்ப கேளுங்க. பதஞ்சலியார் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். அடுத்த பள்ளி பதஞ்சலியார் பற்றி பார்ப்போம்.